1882ஆம் ஆண்டிலிருந்து பார்சிலோனால ஒரு தேவாலயம் கட்டப்பட்டு வருது. அந்த தேவாலயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
Basilica i Temple Expiatori de la Sagrada ஃபெமிலியான்னு பெயரிடப்பட்ட அந்த தேவாலயம் 1882ஆம் ஆண்டு வடிவமைக்க ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிச்சப்போ சீஃப் ஆர்கிடெக்டா இருந்த பிரான்சிஸ்கோ பவுலா டி வில்லர்ங்கிறவரு அந்த தேவாலயத்தின் கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட அடுத்த வருடமே வெளியேறவும், அதற்கு அடுத்த நிலையில இருந்த ஆண்டனி காடிங்கிறவரால இந்த வடிவமைப்பு முற்றிலுமா மாற்றி அமைக்கப்பட்டு கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. 1926ஆம் ஆண்டு இந்த பிரம்மாண்டமான தேவாலயத்தின் கட்டுமான பணிகள் 20% அளவுக்கு மட்டுமே முடிவடைந்த நிலையில இதன் தலைமை வடிவமைப்பாளரான ஆண்டனி கவுடி உடல்நலம் சரியில்லாம இறந்து போயிட்டாரு. இருந்தாலும் அவரோட திட்டத்தின்படியே sagrada familia தேவாலயத்தின் கட்டுமான பணிகள் மெதுவா நடந்துட்டே வந்திருக்கு. இதற்கு நடுவுல ஸ்பெயின்ல ஏற்பட்ட உள்நாட்டு போரின் விளைவா சில வருடங்கள் இந்த தேவாலயத்தோட கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டது. இருந்தாலும் போர் முடிவடைந்த பிறகு மீண்டும் இதோட கட்டுமான பணிகள் தொடர ஆரம்பிச்சிருக்கு. உலக வரலாற்றிலேயே மிக நீண்ட நாட்கள் கட்டப்பட்ட மற்றும் கட்டப்பட்டு வரும் கட்டிடம் என்று சொல்லப்படும் இந்த தேவாலயத்தோட கட்டுமான பணிகள் இப்போதான் இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்கு. 2026ஆம் ஆண்டுல தான் இது முழுவதுமா கட்டி முடிக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. யுனெஸ்கோவால வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா அறிவிக்கப்பட்டிருக்க இந்த தேவாலயம் உலகிலேயே மிக அதிக கலை வேலைப்பாடுகளோட உருவாக்கப்பட்டு இருக்க மிக பிரம்மாண்டமான அழகான தேவாலயமா பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.